Hi friends, welcome back to Sabee Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நிறைய பேர் வீட்டில் உப்பு தண்ணி இருக்கனால டைல்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற டேப் ஆகட்டும் ஒரு மாதிரி உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த உப்பு கரையெல்லாம் போக்குறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நம்ம சொல்யூஷன் ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த சொல்யூஷன் செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய லெமன் எடுத்துக்கிறேன். முழு லெமன் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்பப்போ எலுமிச்சை பழச்சாறை பிழிஞ்சிங்கன்னா அந்த தோலை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் இப்படி கூடி பண்ணலாம். ஸோ நான் வந்து முழு லெமன் எடுத்திருக்கேன். எலுமிச்சை பழத்தோல் என்கிட்ட இல்லை, அதுக்காக நான் வந்து முழு லெமன் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்ததுமே இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா அரைச்சி எடுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா தெரிச்சு வெளியே வந்துடும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். பாத்ரூமில் படிஞ்சிருக்க உப்பு கரையை நீக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொல்லலாம். ஸோ நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அரைச்சி எடுத்தாச்சு. இதை தனியாக நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க அந்த லெமனோட சாறை. அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணாத பாத்திரம் எதுனா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சோம்ல அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த பேக்கிங் சோடா போடும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அந்த எலுமிச்சை பழச்சாறு நுர பொங்கி வருது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் சேர்க்கக்கூடிய எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா கரையை நீக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொல்லலாம். ஸோ இப்போ இது சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு டிட்டர்ஜென்ட் பவுடர் சேர்த்துக்க போகிறோம். எந்த பிராண்டு டிட்டர்ஜென்ட் பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நான் டிட்டர்ஜென்ட் பவுடர் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அவ்வளோ சட்டுன்னு வந்து மிக்ஸ் ஆகி வராது. இதுக்காக வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி இப்போ இதில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். வெது வெதுப்பான தண்ணி எதுக்கு சேர்க்குறேன்னா நம்ம போட்டிருக்க டிட்டர்ஜென்ட் பவுடர் சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும். அதுக்காக தான். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துருக்கக்கூடாது. நம்ம போட்டிருக்க அளவுக்கு நான் சேர்த்துருக்க தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் அப்படியே வச்சுட்டா போதும், டக்குன்னு வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ இதை வந்து வாட்டர் பாட்டிலில் ஊற்றி வச்சிடலாம். ஸோ எப்போல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொல்லலாம். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப நாள் ஒரு பொருள் இந்த இடத்துல இருந்துச்சு. அதுவும் வந்து உப்பு கரையாக படுந்துச்சு. இந்த இடத்துல நான் கை காட்டுறேன் பாருங்கள். ஸோ நான் அப்பப்போ க்ளீன் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு தான் க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சேன். நான் எப்பொழுதுமே இந்த சொல்யூஷன் வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். ஸோ எப்பொழுதுமே வந்து நீங்கள் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு வாங்கி வச்சிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொல்யூஷனை வந்து இப்போ இந்த இடத்துல வந்து தெளித்து விட்டுறலாம்.
எங்கெல்லாம் உப்பு கரை படிஞ்சிருக்கோ அந்த இடத்தெல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. ஒரு சிலர் வீட்டில் ரொம்ப அதிகப்படியான உப்பு கரையெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த சொல்யூஷன் கூட வினிகருமே சேர்த்து ஓவர் நைட் நீங்கள் ஊற்றிட்டு ஊற வச்சுட்டா போதும். ஊற வச்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு கழுகுனீங்கன்னா சூப்பராக வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். இப்போ நான் அந்த சொல்யூஷன் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே வந்து கரை அதிகமாக இல்லை, பட் உப்பு கரை படிஞ்சிருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓரங்களில் இருக்கிறனால நான் ஒரு 10 நிமிஷம் தான் எடுத்துக்கிட்டேன். அதிகமாக இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற போல் அரை மணி நேரமோ இல்லை வந்து ரொம்ப கரை படிச்சிருந்தால் ஒவ்வொரு நைட்டும் நீங்கள் ஊற்றி வச்சுருங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணி காட்டுற பாருங்கள், இந்த ப்ரெஷ்ஷை வச்சு சூப்பராக டக்குன்னு க்ளீன் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த செவுத்து டைல்ஸ் ஓரத்தில் பாருங்கள் கடை பறிஞ்சிருக்கு. அந்த கரையுமே இப்போ வந்து நான் வந்து இந்த ப்ரெஷ்ஷால் லைட்டாக தேய்ச்சி விட்டாலே அப்படியே போயிடும். இப்போ பாருங்கள், தேய்ச்சதுக்கப்புறம் நான் வந்து தண்ணி ஊற்றி காட்டுறேன் இந்த இடத்துலையே. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த கரையெல்லாம் வந்து க்ளீன் ஆகிடுது பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்க்கும்போதே இங்கே தெரியும். ஸோ அந்த குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருக்கிறதுலாம் வந்து அந்த சிமெண்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து அவ்வளோ கரையாக இருந்துச்சு. ஸோ எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். டைல்ஸுன்னு இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற வாஷ் பேஷன், அதாவது ஹேண்ட் வாஷ் ஆகட்டும், அதுக்கப்புறம் டேப் ஆகட்டும், அதுவுமே வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ அதுவுமே வந்து உங்களுக்கு நான் இப்போ க்ளீன் பண்ணி காட்டணும் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். அதுக்கடுத்து நம்மளோட பாத்திங் டேப்புமே சரி, குளிக்க யூஸ் பண்ணோம்ல அந்த டேப்புமே சரி, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கு. இதுவுமே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு குயிக்காக ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பாருங்கள். நான் இதுக்கு வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தான் வந்து நான் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு பாருங்கள், நல்லா பள பளன்னு க்ளீன் ஆகிடுச்சு. இதே போல் நம்மளோட கிச்சனோட சிங்க்கு டேபுமே சரி, எங்கெல்லாம் உப்பு தண்ணி வருதோ அந்த டேபுங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கரை படிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவுமே வந்து சேம் அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். சூப்பராக பல க்ளீன் ஆகிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த cleaningtips கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய டிப்ஸ் வீடியோ நம்மளோட சேனல் இருக்குது. மறக்காமல் வேணும்னா செக் பண்ணி பார்த்துங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.